வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிதன். யாழ்ப்பாணம் அரியாலை நெடுங்குளம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்பது பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து ஏ நைன் வீதிக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து சரியா அரியாலையில் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து எவ்வளவு, இப்படியான நிறைய விவரங்களை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய எங்கள் நிலம் என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரியாலை நீர்நொச்சித்தாழ்வு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திற்கு முன்பாகத்தான் அமைஞ்சிருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா யாழ் அரியாலை ஸ்ரீ பார்வதி வித்தியாலயம்.